அனைவருக்கும் வணக்கம். Welcome to Win T N P S C Academy. பத்தாம் வகுப்பு வரலாறில் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். இந்த லெசன் வந்து வரலாறில் வரும். இது ரொம்ப முக்கியமான லெசன். ஸோ டென்த்து ஸ்டாண்டர்டில் வருது. இந்த லெசனில் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் ஒரு நோட்ஸ் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது நீங்கள் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்ஸ் நோட்ஸ் மாதிரி. இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த லெசனை நீங்கள் படிக்கணுன்னா இந்த வீடியோ வந்து ஒரு ஓவர் வியூவாக பார்த்துக்குங்க. இந்த லெசனை வந்து எப்படி அப்ரோச் பண்ணலாம், இந்த லெசனில் எதெல்லாம் ரொம்ப முக்கியமானது அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மறுமலர்ச்சின்ற தலைப்பு வரும். தமிழ் மறுமலர்ச்சினா என்னென்னா, தமிழ் மொழி வந்து அச்சு இயந்திரம் வருது. அச்சு இயந்திரம் வந்ததும் தமிழ் மறுமலர்ச்சிக்கு ஒரு அடியுரமாக விளங்குச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டில் தம்பிரான் வணக்கம் அப்படின்ற ஒரு தமிழ் புத்தகம் கோவாவில் வெளியாகுது. திருக்குறள் ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டில் வெளியிடப்படுது. அப்புறம் வந்து தமிழ் இந்த அச்சுக்கு உதவிய முக்கியமான அறிஞர்கள் யார் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. சி வை தாமோதரனார், உ வே சாமிநாதர், அவங்கள பற்றின விஷயங்கள். அப்புறம் வந்து நம்ம ராபர்ட் கால்டுவெல் வருவார். திராவிட அல்லது தென்னிந்திய மொழியும் ஒப்பீட்டிலக்கண நூல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறில் வெளியிட்டார்னு. ஸோ அப்புறம் வந்து தமிழ் இசைக்கு இந்த ஆபிரகாம் பண்டிதர் தான் தமிழ் இசைக்கு ஒரு வடிவம் கொடுத்தாரு. ஏன்னா அவர் தான் தமிழ் இசை வரலாறு குறித்த நூல் எழுதினாருன்னு. ஸோ இதெல்லாம் இந்த லெசனில் வரும். அப்புறம் வந்து திராவிட இயக்கத்தினுடைய எழுச்சி வரும், பரிதிமாற் கலைஞரை பற்றி வரும், மறைமலை அடிகள். அப்புறம் மறைமலை அடிகள் தான் தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்கினார். அவருடைய மகள் தான் நீலாம்பிகை. அவங்க வந்து தமிழ் தமிழ் தனித்தமிழ் இயக்க உருவாக ஒரு முக்கியமான பங்கு வகிச்சாங்க. ஸோ இந்த பாடத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நிறைய பார்ப்போம். அப்புறம் வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் உருவாகி அது எப்படி ஜட்ஜிஸ் ஜஸ்டிஸ் பார்ட்டியாக மாறுச்சு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த லெசனில் இருக்கும். நீங்கள் இந்த ஒரு லெசன் படிச்சீங்கன்னா அந்த இருபதாம் நூற்றாண்டில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்தது, இன்றைக்கி இருக்க உருவான கட்சிகளுக்கு அடித்தளமாக நீதி கட்சி எப்படி உருவாச்சு, அதோட சாதனைகள் என்ன அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஸோ இதை புக்கில் இருக்க பாயிண்ட்ஸை தான் உங்களுக்கு ஷார்ட்டாக முடிஞ்ச ஒரு நோட்ஸ் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த நோட்ஸ் வேணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை வந்து நீங்கள் சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற கூகுள் டிரைவ் லிங்க்கை கிளிக் பண்ணி ரெக்வஸ்ட் ஆக்சஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் வந்து இதே மாதிரி இன்னும் நிறைய ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் ஆல்ரெடி நம்மளோட டெலாகிராம் சேனல் இந்த பிடிஎஃப்லேயே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த டெலகிராம் சேனலில் இருக்குது ஆல்ரெடி நிறைய. ஸோ உங்களுக்கு வேணும்னா டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஒன்லைனர்ஸ் கூட அதில் இருக்கும் சில லெசன்ஸுக்கு. அப்புறம் வந்து இந்த லெசனில் வந்து பார்த்திங்கன்னா பெரியார் பற்றி வரும். பெரியாரை பற்றி நல்லா டீட்டெயில்டாக இருக்கும். அவர் வந்து எப்படி வந்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார், அப்புறம் வந்து அவர் சுயமரியாதை இயக்கம், அப்புறம் வந்து எப்படி இந்திய எதிர்ப்பு, குலக்கல்வி திட்டத்தை எப்படி எதிர்த்தார், பெரியாரோட இந்திய எதிர்ப்பு நிலைப்பாடு என்ன, அவர் ஏன் நாத்திகவாதத்தை சூஸ் பண்ணார், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அப்புறம் வந்து பெரியாருடைய பெண் அடிமை, பெண் ஏன் அடிமையானால் அந்த புத்தகம் பற்றின தகவல்களும் இருக்கும். ஸோ இதை வந்து ரொம்ப முக்கியமாக படிச்சிருங்க. ஸோ அது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து ரெட்டைமலை சீனிவாசன் அவரை பற்றின தகவல்களும், எம்சி ராஜா, அதை மயிலை சின்னத்தம்பி ராஜா, இவங்களை பற்றின தகவல்களும் இருக்கும். ஸோ இது எல்லாமே இந்த ஒரு பிடிஎஃப்பில் இருக்குது. ஸோ நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி நல்லபடியாக ப படிங்க. All the best. உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.